வேலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய ஈஷா யோகா ஒருங்கிணைப்பாளர் மதிவண்ணன் ஆதி ரத யாத்திரை முப்பத்தி ஐந்தாயிரம் கிலோமீட்டர் பயணிக்கும் என்றார் மகா சிவராத்திரியை முன்னிட்டு கோவை ஈஷா யோகா மையத்தில் இருந்து புறப்பட்ட ஆதி ரதம் மொத்தம் நாலு ரதம்ங்க ஆதியோகி சிலை வந்து நாலு ரதம் ஓவர் தமிழ்நாடு புதுச்சேரி அனைத்து மாவட்டங்களுக்கும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கிராமங்களுக்கும் வந்து பயணம் வந்து படுது வேலூரில் வந்து பிப்ரவரி இரண்டாம் தேதி வந்து பத்தாம் தேதி வரைக்கும் வேலூர் வேலூர் மற்றும் சுற்று வட்டாரத்தில் உள்ள நகரங்களுக்கும் வந்து பயணம் பெறப்படுது தென்கைலாய பக்தி பேரவை சார்பாக பக்தி மார்க்கத்தை வெளிப்படுத்தும் விதமாக மக்களிடையே பக்தி மார்க்கத்தை கொண்டு வரும் விதமாக சிவபக்தர்களால் அந்த ஆதி யோகி ரதம் ஈஷா யோகா மையத்திலிருந்து புறப்பட்டு அதோடு தமிழ்நாடு புதுச்சேரி வந்து சுற்றுப்பயணம் வந்து ஜனவரி ஐந்து ஈஷா யோகா மையத்தில் வேறொரு ஆதினம் அவர்கள் வந்து துவக்கி வச்சாரு மொத்தம் முப்பத்தி ஐந்தாயிரம் கிலோமீட்டர் வந்து டிராவல் பண்ணி மார்ச் எட்டாம் தேதி மகா சிவராத்திரி அன்னைக்கு வந்து ஆதி ரதம் வந்து ஈஷா யோகா மையத்தை வந்து சென்றடையுது அது அல்லாமல் ஒரு ஏழு தேர் பாத யாத்திரையாக வந்து ஆலோவர் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு வராங்க எப்படி நம்ம பணி வந்து பாத யாத்திரை கொண்டு வரணும் அந்த மாதிரி வந்து நம்ம தேர் வந்து பாத யாத்திரையாக ஈஷா யோகா மையத்துக்கு மகா சிவராத்திரி வந்து வந்து வந்தது எல்லாருக்கும் தெரியும் மகா விழா ஈஷாவில் வந்து நடைபெறுவது ஈஷா யோகா மையம் கோயம்புத்தூரில் நடைபெறுவது மட்டுமல்லாமல் ஆலோவர் தமிழ்நாட்டில் முப்பத்தி ஆறு இடங்களில் வந்து மகா விழா நேரடி ஒளிபரப்பு வந்து காணப்படுகிறது அந்த வகையில் வேலூரில் வந்து வருகின்ற மார்ச் எட்டாம் தேதி மகா சிவராத்திரி விழா ராணி மகாலில் வந்து ஒளிபரப்பு செய்யப்படுகிறது மாலை ஆறு மணி முதல் காலை ஆறு மணி வரை அங்கே நடக்கிற நிகழ்ச்சிகள் இங்கே வந்து நேரடி ஒளிபரப்பு வந்து செய்யப்படுகிறது இங்கே வந்து கூட்டு தியானம் அது மட்டும் இல்லாமல் அன்னதானம் நிகழ்ச்சி இருக்குது ஆயிரக்கணக்கானவர் வந்து இங்கே வந்து அன்னதானம் வந்து பெற பெறலாம் பொதுமக்களுக்கு இலவசமா இங்க வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து பங்கு பெறலாம் ராணி மக்களில் அனைவருக்கும் இலவச சக்தி ஊட்டப்பட்ட ருத்ராட்சம் வந்து தரப்படுகிறது